Welcome to KuttiesKathaigal.
Hi Kutties, KavithaAthai கதை சொல்ல வந்துட்டேன். பாப்பா பாப்பா, ஒரே குளிரு. அத்தையோட தலைமுடியெல்லாம் ஈரமா இருக்கு பாத்தீங்களா? ஏன் தெரியுமா? சிங்கப்பூர்ல திடீர்னு கதை மழை வந்துருச்சு. அத்தைகிட்ட கைவசம் நிறைய கதை இருக்கு. ஆனா கதை மழையில நனைஞ்சா நல்ல நல்ல கதைகள் கிடைக்குமே, அதுதான் ஓடி போய் கதை மழையில நனைஞ்சிட்டேன். என்ன குட்டீஸ் அப்படி பாக்குறீங்க? போங்கத்த, சரியான டுபாக்கூர் அத்தையா இருக்கீங்க. தலைக்கு குளிச்சுட்டு ஒழுங்கா தலை துவட்டாம கதை மழையில நனைஞ்சேன்னு கதை சொல்றீங்களா அப்படிங்கிற மாதிரி பாக்காதீங்க. நம்பலன்னா இங்க பாத்தீங்களா, கதை மழையில நனைஞ்சனா நிறைய கதை கிடைச்சுதா, எல்லா கதையும் எடுத்து இந்த டப்பால போட்டு பூட்டி வச்சுட்டேன். டப்புன்னு திறக்க கூடாது, எல்லா கதையும் பறந்து போயிரும். அத்தை மெதுவா திறந்து தினம் ஒரு கதை எடுத்து உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு கதையா உமையவன் மாமா எழுதின கதை, பறக்கும் யானையும் சிரிக்கும் பூக்களும். கேட்கலாமா? உங்களை மாதிரி ஒரு சின்ன குட்டி தான் ஆஷிகா. அவளும் ஒரு கதை பைத்தியம். ஆஷிகாவோட மாமா அவங்க வீட்டுக்கு வந்திருக்காரு. ஆஷிகா என்ன பண்ணா, அவங்க மாமாவை தொல்லை பண்ண ஆரம்பிச்சிட்டா. மாமா கதை சொன்னாதான் நான் தூங்குவேன், கதை சொல்லுங்க மாமா, கதை சொல்லுங்க மாமான்னு. ஆஷிகா மாமா பாவம் கதை சொல்ல தெரியல. அவர் என்ன பண்ணிருக்காரு, அவளை தோல்ல போட்டுக்கிட்டு, தங்கம் தூங்குடி தங்கம், மாமா நாளைக்கு உனக்கு கதை சொல்றேன் அப்படின்னு தட்டி கொடுத்திருக்காரு. ஆஷிகா விடுவாளா? கதை இல்லைன்னா நான் தூங்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்படியே அவங்க மாமாவோட தோல்ல இருந்து கீழே இறங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டா. அங்க பார்த்தா ஒரு ஆட்டுக்குட்டி வந்தது. ஆட்டுக்குட்டினா ஆஷிகாக்கு ரொம்ப பிடிக்கும். உடனே என்ன பண்ணிட்டா, அந்த ஆட்டுக்குட்டியை துரத்திட்டு ஓட ஆரம்பிச்சிட்டா. குடு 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 குடுன்னு ஆட்டுக்குட்டி பின்னாடியே ஓடுறா. ஆட்டுக்குட்டி நாலு கால் பாய்ச்சல்ல சும்மா புலி மாதிரி ஓடுது. ஆஷிகா விடல, அவளும் வேகமா பின்னாடியே ஓடுனா. ரொம்ப தூரம் ஓடி போனாலா, அதுக்கப்புறம் ஆஷிகாக்கு ஓட முடியல. அப்பாடா, மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே ஒரு மரத்தடியில போய் மூச்சு வாங்கிட்டு நின்னாலா, அங்க பார்த்தா சிரிப்பு சத்தம். என்னடா அது சிரிப்பு சத்தமா இருக்கேன்னு பார்த்தா அந்த மரத்துல இருக்க பூக்கள் எல்லாம் சிரிக்குது. பூக்கள் சிரிக்குமா? ஆஷிகா அப்படியே ஆச்சரியமா பார்த்தா. அத்தையும் தான் அதுல இருந்து ஒரு சிரிக்கிற பூவை தான் எடுத்து அத்தை வச்சுக்கிட்டேன். ஆஷிகா என்ன தெரியுமா பண்ணா, பூக்களை பார்த்து சிரிக்கிறீங்களே அப்படின்னா நீங்க பேசுவீங்களா அப்படின்னு கேட்டா.
பூக்கள் எல்லாம், ஓ நாங்க ரொம்ப நல்லா பேசுவோமே, ஆஷிகா உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டதுங்க. ஆ, உங்களுக்கு என் பேரு தெரியுமா? எனக்கு இந்த ஊரெல்லாம் இப்பவே சுத்தி பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கா. பூக்கள் சொல்லுச்சு, நாங்க இந்த மரத்துல பூத்து இங்கேயே தானே இருக்கோம். இந்த ஊர்ல எது எது எங்கெங்க இருக்குன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு சொன்ன உடனே ஆஷிகாவும் யோசிச்சா, அட ஆமா இல்ல, பூக்கள் இந்த மரத்திலே தானே இருக்கு, இந்த ஊரை பத்தி அதுகளுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாளா. அப்ப பார்த்தா ஒரு அழகான பச்சை கிளி பறந்து வந்துச்சு. ஆஷிகாவை பார்த்து பச்சை கிளி சொல்லுச்சு, ஆஷிகா ஒன்னும் கவலைப்படாத, ஒரு பறக்கும் யானை வந்துகிட்டு இருக்கு, அந்த யானை உன்னை எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போகும்னு. ஆஷிகாவுக்கு திக்குன்னு ஆயிடுச்சு. பறக்கும் யானையா? யானை பறக்குமா? உங்களுக்கு தானே ஆச்சரியமா இருக்கு. நம்ம பார்த்த யானைக்கெல்லாம் பெரிய காதுகள் இருக்கும், ஒரு நீளமான தும்பிக்கை இருக்கும், வலுவான தந்தங்கள் இருக்கும். ஆனா சிறகுகளோட பறக்கும் யானையா? ஆஷிகா பார்த்துக்கிட்டே இருந்தாளா. அப்படியே அந்த யானை பறந்து அவ பக்கத்துல வந்து நின்னுச்சு. ஆஷிகா உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டுச்சு. ஆ, உனக்கும் என் பேரு தெரியுமா அப்படின்னு சொன்ன ஆஷிகா இப்ப அவளோட யோசனைய மாத்திட்டா. அவ ஆசை என்ன தெரியுமா? யானைய பார்த்து சொன்னா, நான் நிலாவுக்கு போய் சுத்தி பார்க்கணும். யானைல அவ்வளவுதானா உன் ஆசை? என் முதுகுல ஏறி உக்காந்துக்கோ, உன்னை நிலால கொண்டு போய் இறக்கி விட்டுறேன் அப்படின்னு சொன்ன உடனே குஷி தாங்க முடியல, சங்குன்னு ஏறி யானையோட முதுகுல உக்காந்துட்டா. யானை அப்படியே பறக்க ஆரம்பிச்சுது. வானத்துல ஒரு தேர் பறந்து போற மாதிரி பறக்குது. அப்படியே போய் மேகங்களுக்குள்ள போச்சா, ஒரே குளிரு சில்லுன்னு இருக்கு. யானை மேகங்கள்கிட்ட போய், மேகங்களே இந்த சின்ன குட்டி பொண்ணு ஆஷாவை நிலால இறக்கி விட்டுருங்க, எனக்கு வேற வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி மேகங்கள் கிட்ட ஆஷிகாவை கொடுத்துருச்சு. மேகங்களுக்குள்ளார போன உடனே ஆஷிகாக்கு இன்னும் சந்தோஷம். ஏன் தெரியுமா? மேகங்கள்லாம் பஞ்சு மெத்த மாதிரி சும்மா ஜம்முன்னு இருக்கு. ஆஷிகா அது மேல ஏறி குதிச்சு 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 பார்த்தாலா நல்லா மெத்து மெத்து மெத்துன்னு இருந்துச்சு. அதுவும் இல்லாம ஏசி போட்ட மாதிரி சும்மா ஜிலு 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 ஜிலுன்னு இருந்துச்சு. கொஞ்ச நேரம் தான் மேகங்கள் எல்லாம் ஆஷிகாவை கொண்டு போய் அழகான அந்த நிலா கிட்ட கொடுத்துருச்சுங்க.
ஆஷிகா நிலால சங்குன்னு குதிச்சாலா, அவளுக்கு நிலாவு ரொம்ப பிடிச்சு போச்சு. அப்படியே நிலாவை கட்டி பிடிச்சு ஒரு முத்தம் கொடுத்தா. நிலாவுக்கும் ஆஷிகாவை ரொம்ப பிடிச்சிருச்சு. நிலாவும் ஆஷிகாக்கு ஒரு முத்தம் கொடுத்துச்சு. ரெண்டு பேரும் ரொம்ப நண்பர்கள் ஆயிட்டாங்க. ஆஷிகா என்ன தெரியுமா பண்ணா, நானு உன்னை பந்து மாதிரி விளையாடட்டா அப்படின்னு கேட்டுட்டு நிலாவை அப்படியே தூக்கி தூக்கி போட்டு தூக்கி போட்டு ஒரு பந்தை விளையாடுற மாதிரி விளையாண்டா. ரொம்ப நேரம் விளையாண்டுகிட்டே இருந்தா. அப்பதான் அவளுக்கு அச்சச்சோ அம்மா தேடுவாங்களே அப்படிங்கிறது ஞாபகம் வந்துச்சு. நிலா கிட்ட ஆ நான் என் அம்மா கிட்ட போகணும், அம்மா என்ன தேடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கா. நிலா சரி சரி கவலைப்படாத, நான் அனுப்பிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி திரும்ப மேகங்கள் கிட்ட ஆஷிகாவை கொடுத்துருச்சு. மேகங்கள் ஆஷிகா கிட்ட சொன்னாங்க, இப்ப நாங்க உன்னை மழையில உங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு வைக்க போறோம். ஆஷிகா ஆச்சரியமா பாத்துக்கிட்டே இருந்தாலா சல்லுன்னு மழை வந்துச்சு. மழை இல்ல, ஒரு வெள்ளி கம்பி மாதிரி நீளமா வானத்துக்கும் பூமிக்கும் இருந்துச்சு. ஆஷிகா அத அப்படி இறுக்கியமா பிடிச்சுக்கிட்டாலா சொயின்னு அப்படியே சறுக்கி கீழே வந்துட்டா. அவ வந்த இடம் என்ன தெரியுமா? ஒரு பெரிய ஏரிக்கரை. ரொம்ப அழகா இருந்துச்சு. நிறைய மரங்கள், ஒரு பூந்தோட்டம் மாதிரி இருந்துச்சு. அங்க பார்த்தா நிறைய மான்கள் துள்ளி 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 ஓடிக்கிட்டு இருக்கு. ஆஷிகா அங்க ஒரு மான் வித்தியாசமா இருந்துச்சு. அது பின்னாடி ஓடி போய் பார்த்தாளா என்ன தெரியுமா? அந்த மானோட கொம்புகள் ரொம்ப நீளம், ரொம்ப உறுதி. அது மட்டும் இல்ல, அந்த மான் கொம்புல ஒரு தூக்கணாங்குருவியோட கூடு தொங்கிக்கிட்டு இருந்துச்சு. ஆ, மான் கொம்புல தூக்கணாங்குருவி கூடு கட்டி இருக்கே அப்படின்னு சொல்லி ஆஷிகா ஆச்சரியமா பார்த்தாளா. அப்போ அந்த தூக்கணாங்குருவி கூட்டை திறந்துகிட்டு ஒரு குட்டி தூக்கணாங்குருவி எட்டி பார்த்துச்சு. ஆஷிகாட்ட, ஆஷிகா என்ன வேணும், யாரு பாக்குற அப்படின்னு கேட்டுச்சு. தூக்கணாங்குருவி பேசுதே அப்படின்னு ஆஷிகா அதுகிட்ட பேச ஆரம்பிச்சுட்டா. அப்புறம் பார்த்தா ரெண்டு பேரும் தோழிகளே ஆயிட்டாங்க. கதை பேசுறாங்க பேசுறாங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. மான் வேகமா போய்கிட்டு இருக்கா, தூக்குனாங்குருவி கூடு மானோட கொம்புல தொங்கிக்கிட்டு இருக்கா. ஆஷிகாவும் அதை துரத்திக்கிட்டு பின்னாடியே போய் பேசிக்கிட்டு இருக்காளா. ராத்திரி ஆயிடுச்சு. ஐயோ அம்மா தேடுவாங்களே அப்படிங்கிறது அப்பதான் யாஷிகாக்கு ஞாபகம் வந்துச்சு. தூக்குனாங்குருவி கிட்ட, நான் வீட்டுக்கு போகணும், அம்மா ரொம்ப நேரம் ஆகி என்னை தேடுவாங்க, ரொம்ப கவலையா இருப்பாங்க, நான் போயிட்டு வரேன், நான் நாளைக்கு வந்து உன்னை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாட்டா சொல்லிட்டு வேகமா வீட்டுக்கு ஓட ஆரம்பிச்சிட்டா. வீட்டுக்கு வந்து மூச்சு வாங்க நின்னாளா. அப்பாடா அப்படின்னு பார்த்தா ஆஷிகா அவளோட மாமாவோட தோள்ல தூங்கிக்கிட்டு இருக்கா. இப்பதான் அவளுக்கு புரிஞ்சுது, ஓஹோ இது அத்தனையும் கனவா ஆமா குட்டீஸ், எல்லாமே ஆஷிகாவோட கனவும் கற்பனையும் தான். அதனாலதான் அத்தை எப்பயுமே சொல்லுவேன், நிறைய கதை கேளுங்க, உங்க கற்பனை திறன் சிறகை விரித்து பறக்கட்டும்னு. பாத்தீங்களா ஆஷிகா எப்படி கற்பனை பண்ணி எங்கெங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டா? அதே மாதிரி தான் நீங்களும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க கற்பனைக்கு கலந்து சூரியனுக்கு போங்க, நிலாவுக்கு போங்க, செவ்வாய் கிரகத்துக்கு போங்க, எங்க வேணாலும் போய் ஊரு சுத்துங்க. KavithaAthai KuttiesKathaigal பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. KavithaAthai KuttiesKathaigalஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய கதை கேளுங்க, உங்க கற்பனை திறன் சிறகை விரித்து பறக்கட்டும்.